Pudukkottai அருகே அன்னவாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார். Pudukkottai Mavattam அன்னவாசலில் மிகவும் சிறப்பு பெற்ற ஸ்ரீ விருத்தபுரீஸ்வரர் சமேத தர்மவர்த்தினி திருக்கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் மாசி தேரோட்டம் மிக விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த தேரோட்டத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி துவக்கி வைத்தார். வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சர் எஸ். ரகுபதி, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன், அன்னவாசல் ஒன்றிய செயலாளர்கள் சந்திரன், மாரிமுத்து ஆகியோரை திமுக நகர செயலாளர் ஏ. முகமது ரிஷா சால்வை அணிவித்து வரவேற்றார். இந்த தேரோட்டமானது ஸ்ரீ விருத்தபுரீஸ்வரர் ஆலய முக்கிய வீதிகளில் வழியாக ஏராளமான பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். மேலும் மாவட்டம் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அனிதா, செயல் அலுவலர் முத்துராமன் சிறப்பாக விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்லா தான் இருக்கு.